ஒரு குறிப்பிட்ட மதிப்பை சேமித்து வைத்து பின் வேறொரு இடத்தில் பயன்படுத்த Variables நமக்கு பயன்படுகிறது. எடுத்துக்காட்டாக ஒரு விளையாட்டில் வரும் ஸ்கோரின் மதிப்பு. ஒவ்வொரு முறையும் ஒரு யூசருக்கு ஒரு ஸ்கோர் கிடைக்கும் போது நாம் பயன்படுத்தும் ஸ்கோர் வேரியபிளை 1 அதிகரித்து இறுதியில் அந்த யூசருக்கு என்ன ஸ்கோர் கிடைத்தது என்பதை காட்ட முடியும். அந்த வேரியபிளை எவ்வாறு ஸ்கிராட்சில் பயன்படுத்துவது என்பதை பார்க்கலாம். Variables பகுதிக்கு சென்றால் அங்கே மேக் எ வேரியபிள் என்று ஒரு கட்டம் இருப்பதை பார்க்கலாம். அதை அழுத்தவும். நாம் உருவாக்கும் வேரியபிள் எல்லா ஸ்ப்ரைட்டுக்கும் பொதுவானதாக இருக்கலாம் அல்லது ஒரு குறிப்பிட்ட ஸ்ப்ரைட்டுக்கானதாக இருக்கலாம். நான் ஃபார் ஆல் ஸ்ப்ரைட்ஸ் என்று எல்லா ஸ்ப்ரைட்டுக்கும் பொதுவானதாக தேர்ந்தெடுத்துள்ளேன். அதற்கு ரைட் எண்ட் என்று பெயர் கொடுத்து ஓகேவை அழுத்தலாம். இது ரைட் எண்ட் என்ன மதிப்பில் இருக்கும் என்பதை குறிக்கும். எடுத்துக்காட்டாக நாம் இந்த ரைட் எண்ட் என்பதன் மதிப்பை நம்முடைய ப்ராஜெக்டில் பல இடங்களில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு பதிலாக ரைட் எண்ட் என்ற வேரியபிளுக்கு 264 என்ற மதிப்பை கொடுத்து அந்த வேரியபிளை எல்லா இடங்களிலும் பயன்படுத்தலாம். இவ்வாறு செய்வதன் மூலம் நாம் பின்னர் அந்த மதிப்பை 150 ஆக மாற்ற வேண்டும் என்றால் ஒவ்வொரு இடத்திலும் சென்று மாற்ற தேவையில்லை. அந்த ரைட் எண்ட் என்ற வேரியபிளின் மதிப்பை 150 ஆக மாற்றினால் அது ரைட் எண்ட் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும் எல்லா இடத்திலும் உள்ள மதிப்பை தானாகவே மாற்றிவிடும். இப்போது அந்த ரைட் எண்ட் என்ற பிளாக்கை எடுத்து 264க்கு பதிலாக வைக்கவும். அந்த ரைட் எண்டுக்கு எப்படி 264 என்ற மதிப்பினை கொடுப்பது? அவ்வாறு நாம் ஒரு மதிப்பை அதற்கு கொடுக்காவிட்டால் அது பூஜ்ஜிய மதிப்பை இயல்பாக கொண்டிருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் அதற்கு ஒரு குறிப்பிட்ட மதிப்பை கொடுக்காத வரைக்கும் அதன் மதிப்பு பூஜ்ஜியம்தான். இப்போது நீங்கள் அந்த குதிரையை அழுத்தி பார்த்தால் மின்னல் உருவாகி அது உடனே மறைந்து போவதை காணலாம். சரி, இதன் மதிப்பை எப்படி 264 ஆக மாற்றுவது? அதற்கு set my variable to 0 என்ற கோட் பிளாக்கை தேர்ந்தெடுத்து ஹைடுக்கு கீழே வைக்கவும். அதிலிருக்கும் my variable என்பதை மாற்றி ரைட் எண்ட் என்பதை தேர்ந்தெடுக்கவும். அதன் மதிப்பை பூஜ்ஜியத்திலிருந்து மாற்றி 264 என குறிப்பிடலாம். இப்போது நீங்கள் மேலே இருக்கும் பச்சை கொடியை அழுத்தினால் ரைட் எண்டின் மதிப்பு பூஜ்ஜியத்திலிருந்து மாறி 264 ஆக மாறியிருப்பதை பார்க்கலாம். குதிரையை அழுத்தினால் மின்னல் நாம் எதிர்பார்த்தபடி வலப்பக்க இறுதிக்கு சென்று மறைவதை பார்க்கலாம். அந்த மதிப்பை நாம் மாற்ற வேண்டுமென்றால் நாம் 264ஐ மாற்றி 50 ஆக வைக்கலாம். பச்சை நிற கொடியை அழுத்தினால்தான் அதன் மதிப்பு மாறும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது குதிரையை அழுத்தினால் மின்னல் உருவாகி திரையின் பாதி தொலைவில் மறைந்து போவதை காணலாம். Variables என்பவை நம்மால் உருவாக்கப்பட்டு நம்முடைய தேவைக்கேற்ப ஒரு மதிப்பை தக்க வைத்துக் கொள்ள பயன்படுகிறது.